ஈதந்தன தந்தன தானா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? தன தந்தானே தானானே, தன தந்தானே தானானே. ஒரு அற்புதமான இடம், ஒரு வாழை தோட்டம். அதில் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை நம்ம பார்வையிடறதுக்காக வந்தோம். ரொம்ப அற்புதமாக இந்த வாழ்வியலை செய்திருக்கிறார்கள். இயற்கை தான் நமக்கு எல்லாருக்குமே துணை புரியுது. இந்த இயற்கையை முன்னெடுத்து இந்த விவசாயிகள் தமக்கான உணவு தேடலை மற்றவர்களுக்காகவும் பகிர்ந்து கொண்டு இந்த வாழ்வியலை இன்றைய நவீன காலகட்டங்களில் இந்த வாழ்க்கை எவ்வளோ சிரமமாக இருந்த போதிலும் ஒரு விவசாயி தான் மட்டும் வாழாமல் பிற உயிர்களுக்காகவும் உணவை உற்பத்தி செய்யக்கூடிய இந்த அற்புதமான வாழ்வியல், இதை நம்ம எல்லாரும் முன்னெடுக்க வேண்டும். இந்த இடம் வந்து தேனி மாவட்டம் சுருளி தீர்த்தம் பக்கத்தில் ராயப்பன்பட்டி அப்படிங்கிற கிராமம். ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை சூழல். நாமும் தொடர்ந்து இந்த இயற்கை தேடலுக்கான இயற்கை பயணத்தில் ஒவ்வொரு வார இறுதிகள்லையும் சுற்றுச்சூழல் சார்ந்து பயணிக்கிறோம். மரங்கள் நடுறோம். மரங்களுக்கு எதிரான மனித வன்முறைகளை தட்டி கேட்குறோம், தடுத்து நிறுத்துகிறோம், போராட்டம் பண்ணுறோம். பல்வேறு பணிகளை நம்ம தொடர்ந்து செஞ்சு வந்துட்டுருக்கோம். நீங்களும் உங்கள் பகுதிகளில் இந்த இயற்கை சார்ந்து பயணிங்க. உங்களால் முடிந்த ஒன்றை இயற்கைக்கு திருப்பி கொடுப்போம். நாம் எத்தனை மடங்காக நம்ம கொடுக்குறோமோ அதை பல மடங்குகளாக இயற்கை நமக்கு திருப்பி கொடுக்கும். நல்லதையே செய்வோம். இந்த பூமி நஞ்சில்லா விவசாயத்தாலும் தற்சார்பு வாழ்வியலாலும் நிறைந்திருக்கட்டும். தமிழோட மரபு வேளாண்மையை மீட்டெடுப்போம். நமக்கான வாழ்வியலை நாமே தீர்மானிப்போம். குழந்தைகள் வீடுகளிலே பிறக்கட்டும், இறப்பும் வீடுகளிலே நடக்கட்டும். நவீன மருத்துவத்தை தவிர்த்து இயற்கையோடு ஒன்றிய வாழ்வியலை முன்னெடுத்து இயற்கை விவசாயத்தை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மரங்கள் என்பன், மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழலுக்கு அரியலூர் மாவட்டம்.